ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீத்தாப்பழம் எட்ட மாட்டேங்குது, மரத்துலேயே பழுத்துருச்சு பாருங்க. ஆமாம், பறிச்சிடுவோம். ரொம்ப சந்தோஷம். இங்க பாருங்க, சீத்தாப்பழம் எந்த தரத்தில் பறிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான். இதுக்கு முன்னாடி நீங்கள் பறிச்சிங்கன்னா சீத்தாப்பழம் வேஸ்ட்டுன்னு அர்த்தம். அதில் டேஸ்ட்டும் இருக்காது, பழுக்கவும் செய்யாது. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும் சீத்தாப்பழம் வந்து. அடுத்த நாளே பழுத்துடும், இல்லை அதுக்கு அடுத்த நாள் பழுக்கும், அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷங்க மாடி தோட்டத்தில் சீத்தாப்பழம் பறிக்கிறது. இது இன்னும் இன்னும் சரியாக வரல. இது மாதிரி வெடித்த பின்னாடி பறித்தாதான் இது சீத்தாப்பழம்.